வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருப்பது Tamil Valithadam. இந்த வீடியோலையும் நம்ம Black Sea-யோட வாக்கிங் டூர் தாங்க கண்டினியூ பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதையும் நம்ம ஆல்மோஸ்ட் இங்கே எல்லாமே பார்த்தாச்சுங்க. இன்னும் ஒரு பிளேஸ் தான் இருக்குது. அதாவது என்னென்னா பாலங்க. அது மேலே ஏறி போயிட்டு நம்ம வந்து வியூ பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குமா. ஓகேவா, அங்கே தான் நம்ம போக போகிறோம். அந்த பாலம் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா கடற்கரையிலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளர இருக்குமா பாலம். ஸோ அதனால தான் அங்கே நின்று பார்க்கும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அங்கே தாங்க போயிட்டுருக்கோம். இந்த Black Sea பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கண் ஆறு கண்ட்ரியோட பார்டரில் இருக்குங்க. என்னென்னா நம்ம வந்த Georgia, next Russia, Turkey, Ukraine, then Romania, then Bulgaria. இந்த ஆறு நாட்டோட பார்டரில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதில் ஒன்றான பதுமிக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம ரோடு கிராஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அங்கே டாக்ஸி கிடைக்கிது. ஸோ ஒரு ரவுண்ட் ட்ரிப் புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து அலியன் நீனோ ஸ்டாச்சு பார்த்துட்டு மறுபடியும் வேறு ஒரு பிளேஸ்க்கு போயிட்டு ட்ராப் பண்ணுற மாதிரி நம்ம வந்து புக் பண்ணியிருக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு பாலத்துக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். குட்டேசியை பார்த்துட்டு பதுமியை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. குட்டேசி பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஓல்டை வந்து அப்படியே ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் பதுமி பாருங்களேன், ஒரு சிட்டி ஃபீல் கிடைக்குதுங்க. பெரிய பெரிய பில்டிங் அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் அங்கேருந்து இங்கே ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. உள்ளே வந்தாச்சு நம்ம. இங்கே பாருங்கள், அங்கங்கே கொடையெல்லாம் வேறு வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்திங்க அப்படின்னா எதுவும் கிடையாதுங்க. உள்ளே போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து வியூ பண்ணலாம் ஃபுல்லாக சுற்றி. இருந்தாலும் நம்ம கீழேருந்து நின்று பார்க்குறதுக்கும் மேலேருந்து பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நல்லா தான் இருந்தது. ஒரு ஏதோ கடலுக்குள்ளேருந்து நின்றுட்டு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. எப்படி நம்ம போட்டெல்லாம் போட்டிலெல்லாம் உள்ளே போகும்போது பார்ப்போம் இல்லையா, ஒரு பிளேஸ் நின்றுச்சுன்னா சுற்றி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இங்கே வந்து கரையையும் சேர்த்து பார்க்குற மாதிரி இருந்ததுங்க. நல்லா தான் இருந்தது. எப்படின்னா நம்ம மொட்டை மாடியிலேருந்து பார்ப்போம் இல்லையா, மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறதுக்கும் கீழே பார்க்குறதுக்கும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பிளேஸுமே பார்த்தீங்கன்னா க்ரௌடாக தாங்க இருந்தது. எங்கே பார்த்தாலும் ஒரே காரு, பார்க்கிங் கூட இடம் இல்லாமல் இருந்தது, பஸ்ஸு, அது மாதிரி நிறைய ஆளுங்க அந்த மாதிரி எல்லா பிளேஸ்லேயுமே இருந்தாங்க. குட்டேசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சைலண்டாக இருந்ததுங்க. எங்கேயுமே வந்து கூட்டமே இல்லை. நம்ம சுற்றி பார்க்க போனால் கூட அங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேரெல்லாம் இல்லை, ரொம்ப கம்மியாக கம்மியான பேர் தான் இருந்தாங்க. அந்த அது ஒரு ஒரு மாதிரி இருந்தது. இங்கே ஒரு டெலஸ்கோப் வச்சுருக்காங்கங்க. அதிலிருந்து பார்க்கணுமா என்ன தெரியுதுன்னு. அங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் அதை விட்டு வர்ற மாதிரியே தெரியல. உள்ளேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியலங்க.
அதாவது ஏதோ மறைச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது, எதுவுமே தெரியல. நார்மலாக பார்க்குறப்ப நம்ம அந்த குட்டியாக குழந்தைங்களெல்லாம் வாங்கி வச்சுட்டு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி கூட எதுவுமே தெரியல. ஏன் எதுவுமே தெரியல அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒன் லாரி பே பண்ணாதான் அதில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. சரின்னு சொல்லி பே பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா தெரியுதுங்க. நல்லா சூப்பராக ஜூம் பண்ணி காமிக்குது, நம்மளும் பார்த்துக்கலாம். ஆனால் ஒன் லாரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மினிட் தாங்க, அதுக்கப்புறம் அதுவே க்ளோஸ் ஆகிடுது. அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதையும் பார்த்தாச்சு. ஒரு இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு கப்பல் அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா கரைக்கு வந்துட்டுருக்குங்க. மீன் பிடிச்சிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம எங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் மீன் பார்க்கவே இல்லைங்க. ஸோ வந்ததுக்கு ஒன்று ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து நடந்து கிளம்ப வேண்டியதுதான்.
பசங்க கூட போனோன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், கம்பியில் ஒரு கம்பிக்கும் இன்னொரு கம்பிக்கும் டிஸ்டன்ஸ் பாருங்களேன் நிறைய இருக்குது. ஸோ நம்ம கவனமாக இருக்கணும் அங்கேருந்து பார்க்கும்போது. ஏன்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆழமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம பார்த்துட்டு நடந்து வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஃபேரி அழகாக இருக்குது ஸ்டாச்சு. அதாவது எல்லா இடமும் பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்குங்க. நிறைய பேர் வராங்க போகிறாங்க. ஆனால் எங்கேயுமே பார்த்திங்கன்னா குப்பையெல்லாம் இல்லை, அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க எல்லா இடத்தையுமே. நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், எப்படி கார்டன் சூப்பராக பண்ணியிருக்காங்க, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபவுண்டைன் இந்த சைடு. எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த வாட்டர் ஃபவுண்டைன் இருக்குங்க. அதாவது சிட்டியோட சென்டரில் இல்லைன்னா மக்கள் அதிகமாக வர இடத்துல எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. என்ன எல்லாமே அழகு தான். என்ன சூப்பராக இருக்குல்ல. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா உட்காரக்கூட டைம் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ தான் த்ரீ ஓ கிளாக் வந்தோம், வந்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்ருக்கோம். திருப்பியும் நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பணும். ஸோ அப்படியே நடந்து பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கோம். எங்கேயுமே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட உட்கார கூட இல்லைங்க. அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். ஏன்னா மொத்தமே ஃபோர் டேஸ் தான் பிளான் பண்ணி வந்திருக்கு. ஸோ வந்து ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கோம். இந்த சைடு உள்ள வாட்டர் ஃபவுண்டைன் பாருங்கள், மேலேயே நடந்து போகிற மாதிரியெல்லாம் இருக்குது. அங்கே தெரியுதா? நடந்து போகிறதுக்கெலாம் வச்சுருக்காங்க உள்ள. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் நல்ல ஒரு பெரிய கார்டனுங்க.
இங்கே பாருங்கள், ஒரே மூங்கில் இந்த சைடு எவ்வளோ இருக்குது பாருங்களேன், மூங்கில் மரம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு அண்ட் ஸ்கல்ப்சர் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க, அங்கங்கே இருக்குது. ஸோ நமக்கும் இன்னும் டாக்ஸி வர்றதுக்கு டென் மினிட்ஸ் தான் இருக்குன்னு காமிக்குது. இங்கேருந்து அப்படியே இது மேலே ஏறி அந்த சைடு இறங்கி நம்ம போயிடலாம். ஓகேவா? சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.